அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த நாளில் எந்த நேரத்தில் விநாயகர் சிலைகளை வீட்டிற்கு வாங்கணும், எந்த நேரத்துல பூஜை செய்து வழிபடணும், எப்ப விநாயகர் சிலை எடுத்து அதை நீங்க கரைக்கிறதுக்கான சடங்குகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பதிவை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். மிக எளிமையாக வழிபட்டாலும் அவர்களுக்கு உடனடியாக வந்து அருள் செய்யக்கூடிய கடவுள் விநாயக பெருமான். அவரை வழிபடுவதற்கு ஏற்ற திதிதான் சதுர்த்தி திதி. ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை மற்றும் தேய்பிறை சதுர்த்தி வரும். அந்த நாள்ல நாம விநாயகரை வழிபடுவோம். மகா சதுர்த்தி, அதாவது விநாயகர் சதுர்த்தி, இந்த ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில தான் வருது. இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வருது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் சதுர்த்தி திதியானது இருக்கு. வளர்பிறை சதுர்த்தி அன்று காலை சூரிய உதய நேரத்தில் இருக்கணும் என்பதால ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. விநாயகர் சதுர்த்தி அன்று புதிதாக மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கி வந்து நம்ம வீட்டுல வச்சு வழிபடுறது தான் வழக்கம். இந்த ஆண்டு நீங்க குறிப்பிட்ட இந்த நேரத்துல வாங்குங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று விநாயகர் சிலையை வாங்குறது ரொம்பவே சிறப்புங்க. மாலை நான்கு ஐம்பது முதல் ஐந்து ஐம்பதுக்குள்ள வாங்குங்க. அல்லது ஆறு முப்பதுல இருந்து இரவு எட்டு முப்பதுக்குள்ள விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று விநாயகர் சிலையை வாங்கியவங்க ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணில இருந்து ஏழு இருபதுக்குள்ள வழிபாடு செய்யலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சிலையை வாங்க முடியலைங்க, நான் இருபத்தி ஏழாம் தேதி காலையில தான் சிலை வாங்க போறேன் அப்படிங்கிறவங்க காலை ஒன்பது பத்துல இருந்து பத்து இருபதுக்குள்ள சிலையை வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு பிடித்த மோதக கொழுக்கட்டை, சாம்பார் சாதம், அடுத்தது வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், முக்கியமாக பொரி, பொரிக்கடலை, எள்ளு உருண்டை, லட்டு இதையெல்லாம் பிரசாதமாக வைத்து வழிபடணுங்க. நம்ம குறைந்தது எப்பவுமே விநாயகர் சிலை வாங்கணும் அப்படின்னா வீட்டுல குறைந்தது மூன்று அல்லது ஐந்து நாட்கள் வச்சு வழிபடணும். அதுதான் முறையான வழிபாடு. ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில நீங்க வீட்டுல வாங்கி வைத்த விநாயகரை கொண்டு போய் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆறு, ஏரி, கடல் அல்லது குளத்துல கொண்டு போய் முறையாக கரைச்சிடலாம். கரைக்கக்கூடிய நாள்லையும் நீங்க விநாயகர் பெருமானுக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை வச்சு வழிபட்டுட்டு அதன் பிறகு கரைக்கணும். இந்த பதிவுல விநாயகர் சிலையை எப்ப வாங்கணும், எந்த நேரத்துல வழிபடணும், எந்த நாள்ல கொண்டு போய் கரைக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையா வருது. அந்த நாள்ல ராகு காலம் மற்றும் யமகண்டம் நேரம் அல்லாத மற்ற எந்த நேரத்துலனாலும் நீங்க கரைக்கலாம்.
இந்த விநாயகரை வைத்து நீங்க வழிபடும் போது உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும், உங்கள் துன்பங்கள் தீரணும்னு வேண்டிக்கோங்க. அதை கொண்டு போய் கரைக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு கரைங்க. விநாயகரின் அருளால உங்க எல்லா பிரச்சனையும் நிச்சயமாக தீருங்க. இப்ப நான் சொன்ன தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விநாயக பெருமானை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கணபதினு டைப் பண்ணுங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் விநாயக பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.